ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இப்போ என்னுடைய ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட் வந்து படிச்சிட்டு இருக்காங்க, அப்புறம் படித்து முடித்தவங்க அவங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஃபுல் வீடியோ இருக்கும். ஸோ நிறைய பேர் மேக்ஸிமம் வந்து ஆன்லைனில் படித்து நம்ம ஒரு தொழிலை கற்றுக்கிட முடியுமா அப்படின்னு கன்ஃபார்ம் பயம் இருக்கும். ஆனால் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸில் வந்து படித்து எந்த அளவுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த எம்ப்ராய்டரி கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம கிளாஸில் வந்து நிறைய பேர், அதாவது எம்ப்ராய்டரி மிஷினோட சுவிட்சை கூட ஆன் பண்ண தெரியலக்கா, எனக்கு நீங்கள் தான் A to Z எல்லாமே கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜாயின் பண்ணி இப்போ எந்த அளவுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஸ்டூடெண்ட் வந்து இந்த மாதிரி தான் ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் எந்த அளவில் போய் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அவங்களுடைய மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணி ஸோ நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் அவங்க எந்த அளவு டிசைன் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. ஸோ இப்போ காமிக்கிறது எல்லாமே இப்போ படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட் போட்டது தான். ஸோ அவங்க வந்து ஃபுல் பிகினர் எல்லாம் முடிச்சிட்டாங்க, முடிச்சு இப்போ டிசைன் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்க போட்டது தான். அடுத்து வர்றது எல்லாமே ஸோ என்னுடைய ஸ்டூடெண்ட் முடிச்சு அவங்க போட்ட, அதாவது கஸ்டமருக்கு போட்டு அவங்க ஸ்டேட்டஸ் போட்ட இமேஜை தான் நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே அவங்க என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து படித்து முடிச்சவங்க போட்டது, அப்புறம் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க போட்டது. ஸோ மேக்ஸிமம் ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து இதில் நான் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன், ஏன்னா நிறைய இது டெலிட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இதில் நான் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ நிறைய பேருக்குள்ளது இது விடுபட்டிருந்தா சாரி, என்னுடைய ஸ்டூடெண்ட்கிட்ட நான் சாரி கேட்டுக்கிட்டது, ஓகேவா? ஸோ இப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்குள்ளது யாரெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் யார் ஃபோட்டோ இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருந்தா சாரி. அப்புறம் இந்த மாதிரி தான் என்னுடைய ஸ்டூடெண்ட் ப்ராக்டிஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அவங்க என்ன எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் அவங்கள வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நான் கொண்டு போவேன். ஸோ இது வரைக்கும் நம்மக்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட், அதாவது ஆன்லைன் கிளாஸ் முடித்த ஸ்டூடெண்ட் வந்து யாருமே சும்மா இல்லை, எல்லாருமே ஒவ்வொரு தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. ஏன்னா எல்லாருடைய நம்பருமே என்னுடைய கான்டாக்டில் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இன்னுமே என்கிட்ட கால் பண்ணி மெசேஜ் பண்ணி சேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா மேக்ஸிமம் கேட்குறது வந்து மிஷினில் ஒரு ஃபால்ட்டு அப்படின்னா தான் என்கிட்ட கால் பண்ணி கேட்பாங்க. ஸோ அந்த ஒரு டவுட்டுமே இது வரைக்கும் என்கிட்ட யாரும் கொஸ்டின் கேட்டது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய கிளாஸுமே இருக்கும். ஸோ எம்ப்ராய்டரி வந்து சூப்பராக போட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர், அதாவது ஒரு 4-5 பேர் தனி கடை வச்சு எம்ப்ராய்டரி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய சூப்பரான எம்ப்ராய்டரி கிளாஸ் வந்து இருக்கும். ஸோ மிஷினுடைய ஃபால்ட்டுமே நான் எல்லாமே A to Z வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன் அப்படிங்கிற அந்த ஒரு மிஸ்டேக் வந்து அவங்களுக்கு வந்து வராது. ஸோ இது எல்லாமே ஓல்டு வீடியோ தான். நீங்கள் ஆல்ரெடி என்னுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருந்தால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக இருக்க மேக்ஸிமம் நிறைய வீடியோஸ் வந்து டெலிட் ஆயிருச்சு. ஏன்னா நம்ம ஃபோன் ஹேங் ஆகுது அப்படின்னாலே நிறைய வீடியோஸ் டெலிட் ஆயிருச்சு. ஸோ யாருடைய க்ளோது நான் போடாமல் இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சிருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நான் நிறைய இது ஒரு சில வீடியோ மட்டும் தான் ஓல்டு வீடியோ இருக்கும். ஸோ மற்றது எல்லாமே நம்மளுடைய இப்போ ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு இருக்காங்களா அவங்களுடைய ஃபோட்டோஸ் தான் நிறையா இருக்கும்.
ஸோ இது எல்லாமே இந்த அம்மா போட்டது தான். ஆல்ரெடி நான் அந்த வீடியோ வந்து இவங்களுடைய வீடியோவே நான் நிறைய யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த கிளாஸில் வந்து எம்ப்ராய்டரி மட்டும்தான் இருக்குமா அப்படிங்கிறது இல்லைங்க, ஃபுல் ட்ரைசிங் கிளாஸுமே இருக்கும். அதாவது ஸோ இப்போ நார்மலாக நான் சொல்லி கொடுத்துட்டு போயிடலாம், எம்ப்ராய்டரி வந்து இப்படி தான் போடணும், ஸோ நீங்கள் ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் அந்த மாதிரி நம்ம கிளாஸில் இருக்காது. ஸோ நீங்கள் ப்ளவுஸ், அதாவது நம்ம ஸ்டார்டிங் நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே நான் காமிச்சிருப்பேன் வீடியோவில், இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி எந்த அளவு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி பிகினரில் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக ஒரு கஸ்டமருக்கு வந்து சாரீ மாடல் கொடுத்தாலே நீங்கள் எப்படி எடுத்து போடணும் அப்படிங்கிற அளவு தான் நம்மளுடைய கிளாஸ் வந்து ஃபுல் A to Z வந்து இருக்கும். ஸோ எம்ப்ராய்டரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு கிளாஸை முடிச்சதுக்கப்புறம் ஒரு தொழில் நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் கஸ்டமருக்கு போட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய கிளாஸ் ஃபுல் கிளாஸுமே இருக்கும். நிறைய வீடியோவில் இவங்களுடைய முகத்தை மட்டும் காமிச்சிருப்பேன். மேக்ஸிமம் நிறைய பேர் முகத்தை வந்து நான் யூடியூப்பில் ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். எதனால் அப்படின்னா மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் ஃபேஸ் காமிக்க வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனாலே சரி ஓகே அப்படின்ட்டு அவங்க போட்ட டிசைனை மட்டும்தான் நான் அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரீசன் வந்து அவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி கேட்டுட்டு தான் அவங்களுடைய வீடியோவே நான் அதில் எடுத்து போடுறது. ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். என்னுடைய ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இமேஜ் வந்து நான் இதில் ஆட் பண்ணலை, ஏன்னா அவங்க ஃபோட்டோஸ் வந்து இதில் இல்லை அப்படிங்கிறதுனால நான் ஆட் பண்ணல. ஸோ அவங்கக்கிட்ட நான் சாரி கேட்டுக்கிட்டேன். ஸோ ஓகேவா, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.